அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு இந்த பதிவு விசிட் விசா சம்மந்தமான சிங்கிள் அண்ட் மல்டிபிள் என்ட்ரியில் உள்ளவங்களுக்கு. மல்டி சவுதி அரேபியாவில் இப்போது Multiple Entry கிடையாது, ஒன்லி Single Entry விசா தான் இஷ்யூ பண்ணுறாங்க. பட் Multiple Entry கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. யாரெல்லாம் நீங்கள் Multiple Entry chamber பண்ணி நைன்டி டேஸ் இருக்கோ அந்த அவங்க வந்து விஎஃப்எஸ் போகலாம். விஎஃப்எஸ்சில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வந்து சிங்கிள் என்ட்ரின்னு அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. பட் Multiple Entry விசிட் விசாவை மும்பையில் வந்து எம்பசி வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. அதுக்கு என்ன முன்னாடி நீங்கள் இஷ்யூ பண்ணியிருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணலாம். மேலும் மல்டிபிள் என்ட்ரியை நீங்கள் எடுத்து விசா உங்கள் கையில் இருந்தீங்கன்னா நீ தாராளமாக உள்ளே வரலாம், எந்த ப்ராப்ளம் இல்லை. இங்கே இருக்கிறவங்களும் வெளியே போகலாம், உள்ளே வரலாம், எந்த இஷ்யூவும் கிடையாது. இப்போதைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. இங்கே இருக்கிறவங்களுக்கு எக்ஸ்டென்ஷனும் இப்போ கிடச்சிட்ருக்கு, அவங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகே, சிங்கிள் என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இங்கே சவுதி அரேபியாவில் சேம்பர் ஆகிடுச்சுன்னா நைன்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் விஎஃப்எஸ் போகணும். நைன்டி டேஸில் நீங்கள் போகும்பொழுது சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் டேஸில் உங்களுக்கு விசா இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. அந்த விசா இஷ்யூ பண்ண டேட்டில் இருந்து ஒன் மந்த்தில் நீங்கள் வந்துடணும். சிங்கிள் என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வேலிடிட்டி ஒன் மந்த் தான் கொடுக்குறாங்க விசாவை ஸ்டாம்பிங் பண்ண அப்புறம். மல்டிபிள் என்ட்ரியில் நீங்கள் ஸ்டாம்பிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் வேலிடிட்டி, அந்த டைமிங்கில் எப்போ வேணாலும் வரலாம். சிங்கிள் என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாம்பிங் பண்ணிட்டீங்கன்னா வித்தின் தேர்ட்டி டேஸ், அதாவது முப்பது நாட்களுக்குள்ளே சவுதி அரேபியா வந்துடணும். இதுதான் வந்து இப்போ ரூல்ஸு. மேலும் எக்ஸ்டென்ஷன் பற்றி கேட்குறாங்க. எக்ஸ்டென்ஷன் வரை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை. பட் ஆனால் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எக்ஸ்டென்ஷன் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு கிடைக்கிது. எப்போ ஸ்டாப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஒன்ஸ் ஸ்டாப் ஆகும்பொழுது எல்லாருக்குமே ஸ்டாப் ஆகும். அது எக்ஸ்டென்ஷன் கிடைச்சுன்னா மேபி எல்லாருக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸ்டாப் ஆச்சுன்னா எல்லாருக்குமே ஸ்டாப் ஆகிடும். ஸோ அது யாருக்கும் கிடைக்காது. ஸோ அதனால் இப்போதைக்கு நம்ம எக்ஸ்டென்ஷன் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தெரியலை. எம் எம் இங்கே உள்ள அத்தாரிட்டிஸ் அவங்க என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ நீங்கள் வேறு ஆப்ஷன் இல்லை உங்களுக்கு. உம்ரா விசாவும் தேர்ட்டீன்த் ஏப்ரலில் வரணும், டுவெண்ட்டி நைன் ஏப்ரலுக்குள்ளே வெளியே போயிடணும். வேறு எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை. ஸோ Single Entry தான் ஒரே ஆப்ஷன். ஸோ இந்த என்ட்ரியில் தான் நீங்கள் உள்ளே வந்தாகணும். வந்துச்சுன்னா எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, எக்ஸ்டென்ஷன் இல்லைன்னா வெளியே போயிட வேண்டியது தான். பட் எக்ஸ்டென்ஷன் கிடைச்சுன்னா எல்லாருக்குமே கிடைக்கும், ஸ்டாப் ஆனால் எல்லாருக்குமே ஸ்டாப் ஆகும். ஓகேங்களா? முன்னாடி வந்து எக்ஸ் சிங்கிள் என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நைன் மந்த் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு மந்த்தும் நீங்கள் ஹண்ட்ரட் ரியால் பே பண்ணணும், ப்ளஸ் தேர்ட்டி ரியால் இன்சூரன்ஸ் எடுக்கணும். உள்ளே வந்துட்டிங்கன்னா தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து லாங் இருக்கிறதுக்கு உங்களுக்கு அனுமதி. அந்த இருபத்தி மூணாவது நாள் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுதான். ஸோ எவ்ரி தேர்ட்டி டேஸும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். வாங்க, வந்ததுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் இருந்துச்சுன்னா இருங்க, எக்ஸ்டென்ஷன் கிடைக்கலனா வெளியே போயிடுங்க. கிடைக்கலன்னா யாருக்குமே கிடைக்காது. ஈவன் தான் மல்டிபிள் இருக்கிறவங்களுக்கும் ஸ்டாப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.